අපි ප්‍රතිපත්තිමය වශයෙන් එක්සත් ජාතික පක්ෂයත් එක්ක එක ඒකාබද්ධ වෙන්න කැමැත්ත පක්ෂයේ කෘත්‍යාධිකාරී මණ්ඩලය සහ කළමනාකරණ මණ්ඩලය දීලා තියෙනවා.
எமது கொள்கையின் பிரகாரம் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்படுவது தொடர்பிலான விடயம் கட்சியின் செயற்குழு மற்றும் முகாமைத்துவ குழுவிடம் வழங்கப்பட்டுள்ளது.
ඒ අනුව අපි තුන් දෙනෙක්ව පත් කරලා තියෙනවා.
இதற்காக மூவரை நியமித்துள்ளோம்.
ඔවුන්ට දැන් සිද්ධ වෙනවා ඉදිරියේදී පක්ෂයේ ශාඛා සමිතිත් එක්ක යොවුන් පෙරමුණ, ලක් වනිතා, ඊට අපේ පක්ෂයට අදාළ රණවිරු සංගම්, අපේ පක්ෂයේ වෘත්තිවේදී, අපේ ඉංජිනේරු සංගම්, අපේ පක්ෂයේ තියෙන සියලුම අපිට අනුබද්ධ ආයතනත් එක්ක ඔවුන්ගේ මතය කතා කරලා ඒ වාර්තාව හදලා අවසානයේ නායකයෝ දෙන්න එකතු වෙලා වැඩේ කරයි.
அவர்கள் எதிர்காலத்தில் கட்சியின் கிளை சங்கங்களாகவும் இளைஞர் முன்னணியாகவும் செயற்பட வேண்டும். இராணுவ வீரர்களின் சங்கம், தொழில் வல்லுநர்களின் சங்கம், பொறியியலாளர்கள் சங்கம், கட்சியின் அனைத்து இணை நிறுவனங்களின் கருத்துக்களை கேட்டறிந்த பின்னர் அறிக்கை தயாரிக்கப்படும். அதன் பின்னர் தலைவர்கள் இருவரும் இணைந்து செயற்படுவார்கள். நாம் இணைந்து போட்டியிட உள்ளோம்.
ඉතින් මේ අපි දැන් එකතු වෙලා හිටියා.
ஆகவே எவ்வித பிரச்சனையும் இல்லை.
ඒ ගැන ප්‍රශ්නයක් නෑ. මේක මල නොතලා රොන් බොන්න ඕනේ වැඩක්.
அவசரப்படாமல் செய்ய வேண்டிய வேலை.
ඉරිදා සවසට ඩබල් ඩෙකර් එකක් තියෙන ඔක්කොටම යන්න පුළුවන්.
ඒ රනිල් මහත්තයා නෙමෙයිනේ කිව්වේ. ඒවා තමයි අපි සලකා බැලිය යුතු කාරණා දැන්.
அதனை ரணில் விக்ரமசிங்க கூறவில்லை அல்லவா? அது தொடர்பில் நாம் ஆராய வேண்டும். ரணில் விக்ரமசிங்கவின் இரட்டை தட்டில் ஏறுவோரே எமது இரட்டை தட்டு பஸ்ஸிலும் ஏறுவார்கள்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ ඩෙකර් එකේ නගින අය, අපේ ඩෙකර් එකේ නගින අය ඉන්න නේද? මේ මේ මේකනේ ලොකුම ඩෙකර් එක. මේකනේ ලක්ෂ හතළිස් හත
இல்லை, இது பெரிய பஸ். நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்குகளை பெற்ற பாரிய கட்சி. நாமல் ராஜபக்ச இருந்தார்.
පාර්ලිමේන්තු ඡන්දේ ජනාධිපතිවරණය ගත්ත දේශපාලන පක්ෂ.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டார்.
ඒකෙදි නාමල් රාජපක්ෂ මහත්තයත් හිටියා. රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ජනාධිපතිවරයා විදියට ඡන්දෙ ඉල්ලුවා.
சஜித்துக்கு வாக்களிக்க வேண்டாம், அனுரவுக்கு வாக்களியுங்கள் என்றார். எனக்கு வாக்களிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அனுரவுக்கு வாக்களியுங்கள் என்று தெரிவித்தார்.
සජිත්ට ඡන්දෙ දෙන්න එපා අනුරට දෙන්න කිව්වනේ. මට දෙන්න බැරි නම් අනුරට දෙන්න කිව්වා.
ரணில் விக்ரமசிங்கவை சிறையில் அடைத்து பின்னர் வைத்தியசாலை அனுமதித்த போது அனுரகுமார சென்று பார்க்கவில்லை.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාව ගෙනිහිල්ලා කූඩුවේ දාලා එතනින් හොස්පිටල් දාලා ඒ ඔක්කොම ගියේ අනුර කුමාර නෙමෙයිනේ බලන්න ගියේ සජිත් ප්‍රේමදාසනේ.
சஜித் பிரேமதாச சென்றிருந்தார்.
සමහර ඒවා තියෙනවානේ මාධ්‍යට කියන ඒවා.
ஊடகங்களுக்கு கூற வேண்டிய சில விடயங்கள் உள்ளன, தெரிவிக்க வேண்டிய சில விடயங்கள் உள்ளன.
සමහර ඒවා තියෙනවා ඒක ප්‍රකාශයට පත් කළ යුතු පුද්ගලයෙක් ඉන්නවා.
யாராவது தெரிவிக்கும் வரை நாம் எதுவும் கூற மாட்டோம்.
එයා කියනකම් අපි කියන්නේ නැහැ.
அரசியல் கயிறு.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து செயற்படுவது பற்றியல்லவா தற்போது பேசுகிறார்கள். ஆனால் இரண்டு தரப்பினரும் ஒன்று சேர்வதற்கு முன்பு உள்ளே என்ன நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். இது டெய்லி மிரர் ஆன்லைனில் இன்று மாலை இருந்த செய்தி. அனுராதபுரம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டார உள்ளக பிரச்சினையினால் கட்சியின் பணிகளிலிருந்து விலக தீர்மானித்துள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ரோஹன பண்டார கட்சியிலிருந்து தற்காலிகமாக விலகுவதற்கு தீர்மானித்ததாக டெய்லி மிரர் ஆன்லைன் கூறுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் அனுராதபுரத்தில் நேற்றிருந்தார். அவ்வாறு என்றால் என்ன பிரச்சினை? அனுராதபுரம் மாநகர சபையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் உள்ளது. சபையின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் இந்திக்க அருணகுமாரவை அதன் பொருட்டு நியமிக்க வேண்டுமென அனுராதபுரம் மாவட்ட அமைப்பாளர்கள் முன்மொழிந்துள்ளனர். ஆனால் அந்த முன்மொழிவினை ஒதுக்கிவிட்டு இறுதியாக நளின் பிரியந்தவை நியமிக்க தீர்மானித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ரோஹன பண்டார உள்ளிட்ட அமைப்பாளர்கள் இதனை விரும்பவில்லை. கட்சியின் உயர்மட்ட நிர்வாகத்துக்கு பிரச்சினையை நிவர்த்திக்கு இடமளித்துவிட்டு கட்சியின் உள்ளக விவகாரங்களிலிருந்து விலகுவதற்கு நாங்கள் தீர்மானித்தோம் என்று இந்திக்க கூறியுள்ளார். அவ்வாறாயின் ஐக்கிய மக்கள் சக்தி கள நிலவரத்தின் அடிப்படையில் தீர்மானங்களை எடுக்கவில்லையா? கட்சியின் தலைவர் களத்துக்கு சென்று மக்களின் பிரச்சனைகளை கண்டறிந்து அவற்றை பற்றி பேசுவதாக கூறுகின்றார். எனினும் கட்சியின் கீழ் மட்டத்துக்கு என்ன நேர்ந்துள்ளது? அவ்வாறாயின் களம் தெரியாது எவரேனும் அரசியல் கயிறுகளை வழங்குகிறார்களா?
ரோஹன பண்டார கட்சிக்குள் நெருக்கடியில் இருக்கிறாரா? இந்த விடயம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
ප්‍රජාතන්ත්‍රවාදය ඉහළින්ම තියෙන තැනක්.
ஜனநாயகம் நிறைந்த கட்சியே ஐக்கிய மக்கள் சக்தியாகும். அதற்குள் பல விடயங்கள் நடைபெற முடியும். ரோஹன பண்டார அனுராதபுரம் மாவட்டத்தில் அரசியல் செயற்பாடுகளில் இருந்து விலகிவிட்டதாக பிரதான ஊடகங்களில் அல்லது வலைத்தள செய்திகளில் தலைப்புச் செய்திகள் வருகின்றன. ரோஹன பண்டார ஒருபோதும் அனுராதபுரத்திலிருந்து மக்கள் வழங்கிய ஆணையினை மீறி அரசியல் செயற்பாடுகளில் இருந்து விலகப் போவதில்லை. அதில் இருந்து விலகுவதற்கான தேவைப்பாடும் இல்லை. பொய் கூறுவதற்கான தேவைப்பாடும் இல்லை. எமக்கு தீர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் உள்ளன. அது உள்ளக பிரச்சினையாகும்.
ඒක අභ්‍යන්තර කාරණයක්.
இளம் தலைமைத்துவத்துக்கும் இளம் தலைமுறையினருக்கும் எதிர்க்கட்சிகள் முன்னுரிமை வழங்க வேண்டும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கண்டியில் இன்று சுட்டிக்காட்டினார்.
විපක්ෂය තේරුම් ගන්න ඕනේ මේ
ප්‍රධාන පක්ෂ එක්දාස් නවසිය හතළිස් අටේ නිදහසෙන් පස්සේ ආපු මේ දේශපාලන පක්ෂ මහජනයා මොකද්ද දීපු තීන්දුව දෙදහස් විසිදෙකේ සන්ධාන විතරක් බිහිලෝගෙන අපි හෙට උදේ බලයට එනවා කියන එක නෙවෙයි.
எதிர்க்கட்சிகள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டின் பின்னர் வந்த பிரதான அரசியல் கட்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கூட்டணிகளை உருவாக்கி நாளை நாம் ஆட்சிக்கு வந்துவிடுவோம் என்று கூறுவது மட்டும் மக்கள் ஆணை கிடையாது.
මේ පක්ෂවල අභ්‍යන්තර ප්‍රජාතන්ත්‍රවාදයක් තියෙන්න ඕනේ.
கட்சிகளுக்குள் ஜனநாயகம் இருக்க வேண்டும்.
දක්ෂ රැකියාව කරන අයට ඉදිරියට එන්න.
திறமையானவர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும்.
අපි ගත්තම අද අපේ විපක්ෂ මන්ත්‍රීතුමාලා අතර ඉත තරුණ දක්ෂ පිරිස් ඉන්නවා කීප දෙනෙක්.
பாராளுமன்றத்துக்குள்ளும் அதற்கு வெளியேயும் திறமையான இளம் உறுப்பினர்கள் எதிர்க்கட்சிகள் இருக்கிறார்கள்.
ඒ වගේම එළියෙත් ඉන්නවා.
இப்படியானவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும்.
ඒතර ඒගොල්ලන්ට අවස්ථාව දෙන්න ඕනේ මේ පක්ෂවල ඉදිරියට යන්න.
இல்லாவிட்டால் அந்த கட்சிகளால் முன்னோக்கி பயணிக்க முடியாது. பழைய தலைவர்களை வைத்துக்கொண்டு இந்த பயணத்தை மேற்கொள்ளவும் முடியாது.
ඒගොල්ලන්ව පැරණි නායකයෝ විසින් වහගෙන මේ ගමන යන්න බෑ.
எழுபத்தேழுகளில் ஜே ஆர் ஜெயவர்தனவுடன் காமினி திசாநாயக்க உள்ளிட்டவர்கள் புதிய கூட்டணி ஒன்றை உருவாக்கினர்.
හැත්තෑ හතේ ජේ ආර් ජයවර්ධන මහත්තයත් එක්ක අලුත් කණ්ඩායමක් ගාමිණී දිසානායක මහත්තයා වගේ අලුත් කණ්ඩායමක් ආවා.
சந்திரிகாவுடனும் புத்திஜீவிகள் கொண்ட ஒரு அணி வந்தது. அதே போன்று இப்போதும் புதிய அணியின் தேவை ஏற்பட்டுள்ளது.
චන්ද්‍රිකා මැතිණිය එක්ක දැනුගත් අලුත් කණ්ඩායමක් ආවා. දැන්
ඒ ඒ ඒ විදිහේ අලුත් කණ්ඩායමක් අවශ්‍යයි.